நிறைய அமானுஷ்யமான சக்திகள், இந்த ஆவிகளாக இருக்கட்டும், தேவதைகளாக இருக்கட்டும், நிறைய தேவதைகள் சுற்றிட்டு இருக்கு. அது வந்து அந்த அமானுஷ்ய சக்திகளோ இல்லை வந்து ஒரு இந்த உலகத்தில் இந்த பேயெல்லாம் இருக்கா, இல்லை வந்து இந்த மாதிரி சில தேவதை சக்திகள்லாம் இருக்கா, அந்த அமானுஷ்யமான சக்திகள்லாம் இருக்கான்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு, இல்லை அந்த சக்தியை உங்ககிட்ட கொண்டு வரதுக்கு, இல்லை அதை வசியப்படுத்துறதுக்கு ஒரு கஷ்டமான ஃபார்முலா தான். ஆனால் தைரியமாக பண்ணணும். அமாவாசை அமாவாசை மட்டும் ஏதாவது ஆள் நடமாட்டம் இல்லாத காடு, காட்டில் இருக்கிற ஆலமரம், அதுவும் ஆலமரம் தான், இதுவும் ஆலமரம் சப்ஜெக்ட் தான். ஆலமரத்தில் நைட்டு ஃபுல்லாக அங்கேயே படுத்து தூங்கணும். மந்திரம் சொல்லிட்டு அங்கேயே படுத்து தூங்கிடணும். நீங்கள் இப்போ என்ன மந்திரம், விநாயகர் மந்திரம் விநாயகர் மந்திரம், இல்லை காளி மந்திரம்னா காளி மந்திரம், மந்திரம் சொல்லிட்டு அந்த எந்த ஆவிகளை ஆகர்ஷணம் பண்ணுறீங்களோ அந்த ஆவிகளோட ஆகர்ஷணம் சொல்லலாம். இல்லை சர்வலோக ஆத்மாக்களும் ஆவிகளும் தேவதைகளும் எனக்கு ஆகர்ஷணமாகணும் இல்லை வசியமாகணும்னு சொல்லிட்டு அந்த ஆலமரத்துக்கடியிலேயே நீங்கள் படுத்தணும், இல்லை ஆலமரத்துக்கடியிலே ஜெபம் பண்ணணும். எந்த ஆவியில வரவழைக்கூடிய முறையிலையும் இந்த ஆலமரத்துக்கு அடியில் உட்காந்து பண்ணும்போது ஒரு அதிகபட்சம் ஒரு நாள் 2 நாள் 3 நாள்லேயே உங்களுக்கு அதோட காட்சி கிடைச்சிரும். அன்னைக்கு நைட்டே தெரிஞ்சிடும். என்ன வந்து நீங்கள் அந்த மாதிரி தூங்கும்போது உங்களுக்கு பாதுகாப்பு கிடையாது. பாம்பு, தேள், பூரான், பூச்சி நிறைய விஷயங்கள் இருக்கும். ப்ளஸ் பாதுகாப்பாகவும் இருக்கணும், ஸோ தைரியமாகவும் பண்ணணும். இதுக்கு தேவை இல்லை ஏதோ ஒரு சக்தி நமக்கு கிடைக்கணும், இல்லை ஏதோ ஒரு சக்தி நம்ம நேரடியாக பார்க்கணும் அப்படின்னா மட்டும் இந்த ஆலமரத்துக்கு அடியில் படுத்து தூங்குற இந்த மெத்தடை பண்ணுங்க. அதே மாதிரி நிறைய பேர் இந்த மந்திரம் சொல்லி அறிவு எதுவும் சரியாக தெரியலன்னு சொல்கிறவங்க வந்து வடக்கு பக்கம் தலை வச்சு படுங்க. ஏதாவது ஒரு அமாவாசை, பௌர்ணமி, அஷ்டமி இந்த மாதிரி நல்லா வடக்கு பக்கம் தலை வச்சு படுக்கணும். ரெகுலராக நம்ம தூங்குற மாதிரி தான், ஆனால் வடக்கு பார்த்து தலை வச்சு தூங்குறோம், அவ்வளோதான். அது மாதிரி தூங்கும்போது உங்களுக்கு அந்த தேவதை ஈஸியாக வரும். அதே மாதிரி ஆவிகளோட சூட்சம பயணம் போகிறது, இந்த கூறிட்டு கூறு போயிடுறது, இந்த மாதிரி சில விஷயங்கள் பண்ணும்போதோ, இல்லை நம்ம ஆத்மாவை வெளியில ஏற்றி வெளியில எடுத்து இன்னொரு ஆத்மா கிட்ட பேசுறது, அந்த மாதிரி பேசும்போது பார்த்தீங்கன்னா வடக்கு பார்த்து படுத்தீங்கன்னா உங்கள் ஆத்மா ஈஸியாக வெளியில வரும். உங்கள் ஆத்மா நீங்களே பார்க்கலாம், அந்த மாதிரி வெளில வரும். வெளில வந்து நீங்கள் அந்த அந்த ஆத்மா சில ஆவிகளோட பேசலாம் வடக்கு பார்த்து படுத்தீங்கன்னா. அதே மாதிரி உங்களுக்கு மந்திர சித்தி ஆகாதவங்க, தெய்வங்களை வந்து சரியா அறிவுகள் எதுவும் கனவுல தெரிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்றவங்களும் வடக்கு பார்த்து படுத்து தூங்குனாங்கன்னா அதோட அறிவு கனவுல தெரியும். இல்லைன்னா ரெகுலராக நீங்கள் தூங்குனீங்கன்னா மைண்டு கெட்டு போயிடும். ஏதோ ஒரு அமாவாசை, பௌர்ணமி, அஷ்டமி இந்த மாதிரி இந்த பூஜை பண்ணுற முக்கியமான நாளில் மட்டும் அந்த மாதிரி படுத்துவீங்க. அதே மாதிரி சிகப்பு குல்லா, சிகப்பு குல்லா எந்த குல்லா வேணாலும் இருக்கலாம். கம்பளியில் இருக்கிறது பெஸ்ட்டு, கம்பளி குல்லா. இல்லை நார்மல் நீங்கள் எந்த தொப்பி குல்லா எதுவாக இருந்தாலும் குல்லா போட்டுட்டு படுத்தீங்கன்னா பேய் வரும். கனவுலேயே நேர்லேயே பேய் வரும். கேள்விப்பட்டிருக்கீங்களா எங்கேயாவது? குல்லா போட்டு படுத்தா பேய் வரும். சிவப்பு கலர் குல்லா. இருட்டறையில் தான் படுக்கணும். குல்லா போட்டு படுக்காங்க. நார்மலாக மந்திரம் சொன்னாலும் சரி சொன்னாலும் சரி, ஸோ இருட்டறையில் சிவப்பு குல்லா போட்டு யார் படுத்தாலுமே அவங்களோட பேய்களோட தொடர்பு ஏற்படும்.